ஓம் சாந்தி. நாம் முட்களை மலர்களாக ஆக்கும் சேவை செய்கின்ற ஆத்மா. நாம் சதா பந்தன் முக் மற்றும் யோகயுக்த் ஆத்மா. நாம் வீண் சங்கல்பங்களிலிருந்து விடுபட்ட ஆத்மா. நாம் தந்தையின் கையை பிடித்திருக்கின்றோம். நாம் குடும்ப விவகாரங்களில் இருந்தாலும் தந்தையை நினைவு செய்து கொண்டே தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆகிவிடுகின்றோம். ஞானக்கடலான தந்தை தினமும் நமக்கு ஞான ரத்தினங்களினால் தட்டுகளை நிரப்பிக் கொடுக்கின்றார் என்ற மகிழ்ச்சி நமக்கு எப்போதும் இருக்கின்றது. நாம் எந்த அளவிற்கு யோகத்தில் இருக்கின்றோமோ அந்த அளவிற்கு புத்தி தங்கமாகிக் கொண்டே செல்கின்றது. இந்த அழிவற்ற ஞானரத்தினங்கள் தான் கூடவே வருகின்றது. நாம் இதய சிம்மாசனதாரி ஆவதற்காக தாய் தந்தையரை முழுமையாக பின்பற்றுகின்றோம். அவர்களுடைய ஸ்ரீமத் படி நடந்து செல்கின்றோம். மற்றவர்களையும் நமக்கு சமமாக ஆக்குகின்றோம். தந்தை நமக்கு பாரதத்தின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சியை புரிய வைக்கின்றார். நம்முடைய ஆன்மீக தந்தை நமக்கு கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். நாம் ஆன்மீக தந்தையின் கரத்தை பிடித்திருக்கின்றோம். நாம் குடும்ப விவகாரங்களில் இருந்தாலும் சங்கமயுகத்தில் நாம் இருக்கின்றோம். தூய்மையற்ற உலகத்திலிருந்து தூய்மையான உலகத்திற்கு நாம் செல்கின்றோம்.
இங்கே நாம் முயற்சி செய்து தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோம். நாம் எந்த அளவிற்கு தந்தையை நினைவு செய்து சதோப்பிரதானத்திலிருந்து சதோப்பிரதானமாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை எப்போதும் சோதனை செய்கின்றோம். நாம் எந்த அளவிற்கு தந்தையை நினைவு செய்கின்றோமோ அந்த அளவிற்கு சதோப்பிரதானமாக ஆகின்றோம். நாம் இப்போது மலர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். சொர்க்கத்தின் பெயரே மலர்களின் பூந்தோட்டமாகும். நாம் இப்போது ஈஸ்வரிய குடும்பத்தினராக ஆகியிருக்கின்றோம். தந்தை வந்து இந்த குடும்பத்தை உருவாக்கி இருக்கின்றார். தந்தை மீண்டும் அதே இல்லற மார்க்கத்தை ஸ்தாபனை செய்கின்றார். ஞானக்கடல் தந்தை தினமும் நம்மை ஞான ரத்தினங்கள் வைடூரியங்களால் தட்டை நிரப்பிக் கொடுக்கின்றார். இந்த மகிழ்ச்சி நமக்கு எப்போதும் இருக்கின்றது. நாம் எந்த அளவிற்கு யோகத்தில் இருக்கின்றோமோ அந்த அளவிற்கு நம்முடைய புத்தி தங்கம் போல் ஆகிக்கொண்டே செல்கின்றது. இந்த அழிவற்ற ஞானரத்தினங்களை தான் நாம் உடன் எடுத்துச் செல்கின்றோம். தந்தையும் மறைமுகமானவர், நாமும் கூட மறைமுகமான சேனையை சார்ந்தவர்கள். மறைமுகமான அகிம்சைவாதியான போர் வீரர்களாக நாம் இருக்கின்றோம். தந்தையிடமிருந்து நாம் ஆஸ்தி எடுப்பதற்கு அவருடைய குழந்தையாக ஆகியிருக்கின்றோம். நாம் ஒரு தந்தையிடம் அன்பு கொள்கின்றோம். தேகம் அல்லாமல் விசித்திரமாக இருக்கும் தந்தையிடம் நாம் அன்பு வைக்கின்றோம்.
ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் ரூபம் ஒன்றுதான். ஆத்மா அழிவற்றதாகும். நாடகத்தில் ஒவ்வொருவருக்கும் நடிப்பு பதிவாகி இருக்கின்றது. இது எல்லையற்ற மரமாகும். நம்முடைய புத்தியில் ஞானம் முழுவதும் இருக்கின்றது. தந்தை எப்படி ஞானக்கடலாக இருக்கின்றாரோ அதுபோல் நம்மையும் மாற்றுகின்றார். நாம் படித்து லட்சுமி நாராயண பதவியை அடைகின்றோம். தந்தை சொர்க்கத்தை படைப்பவர் ஆவார். அவர் பாரதவாசிகளுக்கு தான் சொர்க்கத்தின் ஆஸ்தியை கொடுக்கின்றார். நாம் எந்த அளவிற்கு ஸ்ரீமத் படி நடக்கின்றோமோ அந்த அளவிற்கு உயர்ந்தவர்களாக ஆகின்றோம். நாம் மனிதர்களை முள்ளிலிருந்து மலராக, பாவ ஆத்மாவிலிருந்து புண்ணிய ஆத்மாக்களாக மாற்றுகின்றோம். இந்த ஞானத்தின் மூலம் நமக்கு மிகுந்த சுகம் கிடைக்கின்றது. ஆகையினால் நாம் படித்து முயற்சி செய்து முழுமையாக தேர்ச்சி பெறுகின்றோம். தந்தை நம்முடைய கீழ்ப்படிந்த சேவகனாக இருக்கின்றார். தந்தை நம்மை தங்க புத்தி உடையவர்களாக மாற்றுவதற்காக வருகின்றார். நாம் தந்தையின் வழிப்படி நடக்கும் பொழுது அமரலோகத்தில் விஸ்வ மகாராஜா விஸ்வ மகாராணியாக ஆகின்றோம். இப்போது மீண்டும் நாம் தான் இளவரசர்களாக ஆகப் போகின்றோம். நல்ல சகவாசம் நம்மை கரை சேர்க்கின்றது. ஞானத்தில் நாம் புத்திசாலிகளாக இருப்பதால் தந்தையின் மனதில் அமர்ந்திருக்கின்றோம். இப்போது வீடு திரும்புவதற்கான நேரமாகும். எனவே நாம் பந்தன் முக்த் மற்றும் யோகயுக்தாக ஆகின்றோம்.
ஒரு தந்தையைத் தவிர நமக்கு வேறு யாரும் இல்லை என்ற உறுதிமொழி சதா நமக்கு நினைவில் இருக்கின்றது. நாம் எவரடியாக ஆகியிருக்கின்றோமா? சில கயிறுகள் நம்மை கட்டி போட்டிருக்கின்றனவா? இந்த பழைய ஆடை இறுக்கமாக இல்லைதானே என்று சோதனை செய்கின்றோம். எந்த ஒரு தேகதாரியின் பெயர் ரூபத்திலும் புத்தி மாட்டிவிடாமல் பார்த்து கொள்கின்றோம். மாயின் அடியில் விழாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்கின்றோம். ஞான விஷயங்களைத் தவிர மற்ற விஷயங்களை பேசுபவரிடம் சகவாசம் வைத்துக் கொள்ளாமல் இருக்கின்றோம். முழுமையாக தேர்ச்சி பெறுவதற்கு நாம் முயற்சி செய்கின்றோம். முட்களை மலர்களாக்கும் சேவையை நாம் செய்கின்றோம். ஒரு தந்தையை தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை. இந்த நினைவு மூலம் சதா பந்தன் முக்த் மற்றும் யோகயுக்தாத்மா நாம். வீண் சங்கல்பம் என்ற அதிகப்படியான உணவை உட்கொள்ளாமல் அதிக எடையின் நோய்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.